நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா Kurangani, Theni மாவட்டம். போடியிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு உள்ளே வரணும். குரங்கணின்னு ஒரு ஏரியா. உள்ளே பார்த்தா ஒரு falls இருக்குது. நாங்கள் அங்கே போக போகிறோம். இங்கேருந்து நம்ம இப்போ வந்திருக்க இடம் இப்போ ஒரு பாதி தூரம் வந்திருக்கோம். ஒரு போடியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். இன்னும் 8 கிலோமீட்டருக்குள்ளே போக வேண்டியது இருக்குது. அங்கே போயிட்டு போகிறோம். அந்த இடத்தெல்லாம் காட்டுறேன். கட் பண்ணிக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
இங்கே தூத்து விழுந்துருச்சு.
போதும்.
Kurangani சுற்றுலாவுக்கு வந்தோம். அங்கே வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கலா மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த கலா மரத்தில் அதிகமான கலா பழம் பறித்தோம். இப்போ ஒரு காய் பறிக்க போகிறோம். சரியா? டன்டடைங். இதான் கலாக்காய்.
பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கலாக்காய் காய் இருக்குது. அது கடிச்சு காட்டுறேன், சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு சாப்பிட்டு பார்த்தோம்னா உள்ள சிகப்பாக ஒரு திரவம் மாதிரி வருது. ஆனால் புளி பார்த்துருக்கு. கையில் பட்டோம்னா ஃபுல்லாக இது ரத்தம் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் காயம் கிடையாது. இது அந்த பழத்தோட அருமை எப்படி.
என்னம்மா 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 என்னம்மா? போலாம் போலாம், அப்பாட்ட போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குரங்கணிக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காற்றாற்று வெள்ளம். இப்போ நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, அரை மணி முன்னாடி மழை பெஞ்சிருக்கும் போல் அந்த வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டிருக்கு. வெள்ளம் வந்து அந்த சத்தம் கேட்டால் உங்களுக்கு தெரியும். அந்த காட்சியை பாருங்க.
இது எல்லாத்துக்கும் தண்ணி வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தா வந்து இடம் பார்த்தீங்கன்னா Kurangani வந்துட்டோம். இங்கேருந்து இன்னும் அந்த falls உக்கு போகணும். இப்போ குரங்கணிக்கு வந்தாச்சு. இங்கேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுற சூழ்நிலையாக தான் இருக்குது. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் பயணம் பண்ண வேண்டியது இருக்குது. தொடர்ந்து போவோம்.
காசு இங்கே நீங்க போட்டோ எடுத்துட்டே தெரியுங்க, சரியா வர வேண்டிய இடத்துக்கு வந்துடாதீங்க.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா குரங்கணிலேருந்து அந்த ஃபால்ஸுக்கு நம்ம நடந்து தான் போகணும். இல்லாட்டி ஜீப்பு போகும். ஜீப்பில் போனால் ஜீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூவா கேட்பாங்க. அங்கே போய் குளிச்சுட்டு திரும்ப அங்கே பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கு 400 ரூபா. நாங்கள் சும்மா நடந்து ட்ரக்கிங் மாதிரி போகிறோம். இப்போ பாதி தூரம் வந்திருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரும். நடந்து போயிட்டுருக்கோம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த பாறை பார்த்தீங்கன்னா பெரிய பாறை. நல்லா மழை பெஞ்சா கூட ஒரு 6, 5, 6 பேர் நிற்கலாம் அந்த இடத்துல. மழை நனையாது. ஒரு இயற்கையாகவே இந்த பாறை அமைஞ்சிருக்கு. பெரிய பாறை. அது நம்ம அந்த falls போகிற வழியில் அந்த பாறை வரும். போகிற பாதையில் அந்த பாறை இருக்குது. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சனால குளிக்க முடியல. என் பின்னாடி நான் பெரிய அருவி ஓடுது. நான் குடும்பத்தோட வந்தனால இந்த இடத்துல நான் குளிக்க முடியல. மழையை வந்து மாதிரி வெள்ளமாக அதிகம் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த இடத்துல நான் நீந்தி குளிக்க முடியல. அந்த காட்சியை மட்டும் காட்டுறேன் பாருங்க நண்பர்களே, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக நானே நனைஞ்சிட்டேன். ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். ரொம்ப மழை. அது உள்ளே அந்த ஃபால்ஸுக்குள்ளே போக முடியல. நாங்கள் falls மேலே தான் இருக்கோம். falls குளிக்கிற இடத்துல மேலே இருக்கேன். ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. உள்ளே இறங்கி போக முடியல. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அருவிக்கு வந்துட்டோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம அருவி விழுகிற இடத்துல இல்லை, அருவி மேலே தண்ணி விழுக மாட்டேங்குது. அந்த இடத்துல நிற்கிறோம். மழை வந்து மழை மேலே பெஞ்சதுனால தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது. நம்ம காற்றோட்ட வெள்ளம் அதிகமாயிருச்சு. ஸோ அந்த இடத்துல குளிக்க முடியல. நாங்கள் மழை நல்லா ஏமாற்றம் தான் திருப்பி செல்கிறோம். அந்த அருவியை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இங்கே குரங்கணிக்கு வந்தாச்சு. கீழே இறங்கிட்டு இருக்கோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் போகும்போது ஒரு பாறை காட்டின பார்த்தீங்கன்னா அணையாமல் இருக்குது. அந்த அதே இடத்துல நின்றுருக்கோம். இங்கே Kurangani எப்படி பேர் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கனிகள் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால இங்கே குரங்கு அதிகமாக இருக்கும் போல். அந்த குரங்கு உண்டு குரங்கு வாழ்கிறதுனால குரங்கணின்னு பேர் வந்துருந்துருக்கலாம். எங்கள் குடும்பத்தோடு வந்ததுனால நான் சரியாகவே என்ஜாய் பண்ண முடியல. உங்களுக்கு அந்த வீடியோவுக்கு சரியாக காட்ட முடியல. ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது குரங்கணிக்கு வரோம். அடுத்து நம்ம டாப் ஸ்டேஷன் போகிறோம். டாப்லவே வீடியோ எடுக்கிறோம்.